எந்த கட்சியாக இருந்தாலும் இயக்கமாக இருந்தாலும் அனுமதிக்க முடியாது என நீதிபதிகள் இதனை தெரிவித்திருக்கின்றனர். பொது இடங்களில் அரசியல் கட்சி சம்பந்தமான சிலை வைப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்திருக்கிறது நீதிமன்றம் தரப்பிலிருந்து. சிலை கட்சி கொடி குறித்த மனுவை மனுதாரர் திரும்ப பெற்றதால் வழக்கை தள்ளுபடி செய்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அது குறித்தான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அரசியல் கட்சி தலைவர்களின் சிலைகள் கட்சி கொடிகளை சொந்த அலுவலகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் எனவும் பொது இடங்களில் அரசியல் கட்சி தொடர்பான சிலைகள் கட்சி கொடிகளை வைக்க அனுமதிக்க முடியாது எனவும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் பாலகிருஷ்ணன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் பாலகிருஷ்ணன், செய்தி குறித்த முழு விவரம்.
வணக்கம் தனலட்சுமி. எந்த கட்சியாக இருந்தாலும் அவர்களின் தலைவர்களின் சிலைகள், கட்சி கொடிகளை சொந்த அலுவலகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டியதுதானே என நீதிபதிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். சிலைகள், கொடிகள் பொது இடங்களில் வைப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, இயக்கமாக இருந்தாலும் சரி, அனுமதிக்க முடியாது எனவும் நீதிபதிகள் உத்தரவில் தெரிவித்துள்ளனர். மனுதாரர் மனுவை திரும்ப பெற்றுக்கொண்டதால் வழக்கை தள்ளுபடி செய்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அதிமுக பிரமுகர் முத்துகிருஷ்ணன் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்த மனுவில் திருவாரூர் குடவாசல் சாலை பகுதியில் நாச்சியார் கோவில் குளக்கரை பகுதியில் சுமார் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு எம்ஜிஆர் சிலை அமைக்கப்பட்டிருந்தது. இந்த சிலை பொதுமக்களுக்கோ போக்குவரத்துக்கோ பாதிப்பு இல்லாத வகையில் உள்ளது. இருப்பினும் கும்பகோணம் தேசிய நெடுஞ்சாலைத்துறை பொறியியல் பிரிவு அதிகாரிகள் எம்ஜிஆர் சிலை அதன் அருகில் உள்ள கட்சி கொடியை அகற்றுமாறு நோட்டீஸ் அனுப்பினர். எம்ஜிஆர் சிலையை அகற்றக்கூடாது என அதிமுக சார்பிலும் மனுக்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. தமிழகத்தில் மூன்று முறை முதல் சிலையை தன்னிச்சையாக அகற்றக்கூடாது. எம்ஜிஆர் சிலை அகற்றப்பட்டால் மக்கள் வருத்தம் அடைவார்கள். எனவே இந்த சிலையை அகற்றுவதற்கு வழங்கிய நோட்டீஸை ரத்து செய்ய வேண்டும் என மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு நீதிபதிகள் நிசாபானு மற்றும் ஸ்ரீபதி முன்பு விசாரணைக்கு வந்தது. வழக்கு விசாரணையின் போது எந்த கட்சியாக இருந்தாலும் அவர்களின் தலையை அவர்களின் சிலைகள் மற்றும் கட்சி கொடிகளை சொந்த அலுவலகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டியதுதானே, பொது இடங்களில் வைப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த இயக்கமாக இருந்தாலும் சரி. எனவே இந்த க இதனை அனுமதிக்க முடியாது. இந்த மனுவை அபராதத்துடன் தள்ளுபடி செய்ய நேரிடும் என நீதிபதிகள் தெரிவித்தனர். மனுதாரர் தரப்பில் மனுவை திரும்பி பெற்றுக் கொண்டதாக தெரிவிக்கப்பட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் மனுவை திரும்ப பெற அனுமதித்து மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்துள்ளனர். தனலட்சுமி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.